iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
கிட்னி ஃபெயிலியர் ஏன் வருது அப்படின்றத நான் நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். நிறைய வலி மாத்திரைகள் சாப்பிட்றதுனால, அதே மாதிரி இந்த ரசாயனங்கள் கலந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுனால, ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனால, யூரின் அடைக்கிறதுனால, இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆரமாக யூரினரி ஸ்டோன் வரதுனால, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க பிற பிரச்சனைகளுக்கு மருந்து சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வருதும். அதே மாதிரி உணவியல் முறை, வாழ்முறை, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் இது மாதிரிலாம் மாறுறதுனால கிட்னி பிரச்சனை வருது. ஓகே, இப்போ கிட்னி பிரச்சனை வந்துருச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, டயாலிசிஸ் பண்ணிட்டு மருந்து மாத்திரைகள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து நான் சொல்கிற இந்த உணவு முறையில் எடுத்து வந்தால் சூப்பராக நீங்கள் குணமாகி வெளியே வந்துடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன அப்படின்னா, என்னடாங்க செஞ்சுட்டு இருக்கிற, ஒன்றும் இல்லை, சொரக்காய் குப்புலன்னு பேசிட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. அந்த சொரக்காய் பற்றி தான் பேச போகிறோம். இங்கே பாருங்கள், நேரிலே என்னுடைய கையில் இருக்குது கும்ப சொரை, குடுவு சொரை, குண்டு சொரை, வால் சொரை நிறைய இருக்குது. சரிங்களா? இந்த சொரக்காய் எல்லா சொரக்காயும் உதவும், இந்த சொரக்காய் அருமையாக கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப சொரை சூப்பராக இருக்கு பாருங்கள். குடும்ப சொரை, இந்த சொரக்காயும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த சொரக்காயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. கிட்னி ஃபெயிலரே சரி பண்ணக்கூடியது, கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. கிட்னி ஃபெயிலர் வராமல் இருக்குன்னா இதை பயன்படுத்தலாம். கிட்னி ஃபெயிலர் வந்தவங்களும் இதை பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற முழு தகவலையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சொரக்காய் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இது சொரக்காய் கொடி, சொரக்காய் பிஞ்சு பாருங்கள் இங்கே இருக்குது. சரிங்களா? சொரக்காய் பிஞ்சு பாருங்கள், அற்புதமாக தெரியுதுங்களா? நண்பர்களே, உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா? யோசிக்க வேண்டாம். முழுக்க முழுக்க இந்த சொரக்காயை அதனோட தோல் சத விதையோடு கட் பண்ணி மிக்ஸ் மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அந்த சாரோட மூக்கிட்ட சாறை கலந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் அற்புதமாக குணமாகுங்க. இப்போ மூக்கிட்ட சாறு ஒரு ஐம்பது எம்எல் அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஐம்பது எம்எல், நூறு எம்எல் கலந்து வச்சுட்டு காலைல ஒரு ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஒரு ஐம்பது எம்எல் தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். சரிங்களா? கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அற்புதமாக உங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் படிப்படியாக குணமாகிறத கண்கூட பார்க்கலாம். அதே மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது இல்லைங்களா, அதுக்கும் சூப்பராக கேட்கும். கிட்னியில் கல் இருக்குது, அதுவும் கேட்கும். யூரினரி ட்ராக்டில் அடைப்பு இருக்குது, அதுவும் கேட்கும். சரிங்களா? யூரின் வந்து கடுத்து போகுது, அதுக்கும் கேட்கும்.
கிட்னிக்கு ஒரு அற்புதமான காய்கறி அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க இந்த சுரக்காய் தான் சொல்லுவாங்க. இந்த சுரக்காய் நம்முடைய முன்னோர்கள் காலத்துலேருந்து சாப்பிட்டு வராங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் யாருக்குமே கிட்னி ஃபெயிலியர் வந்ததா சரித்திரமே இல்லை. இன்றைக்கி கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயாலிசிஸ் பண்ணோம். அது சின்ன சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுறதை பார்த்தா அது கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரம் போய் டயாலிசிஸ் பண்ணுறது பார்த்தா கஷ்டமாக இருக்குது. இது வந்து வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இது வருவதற்கான காரணம் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. போதை பழக்கங்கள் முதற்கொண்டு எல்லாமே கிட்னி ஃபெயிலியர் வருவதற்கான காரணம். இதை சரி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மூக்கிரட்டை கீரை கம்பல்சரி எடுக்கணும். இது மாதிரி சொரக்காய் கம்பல்சரி உங்களுடைய உணவுல சேர்த்திக்கணும். சிறுநெரிஞ்சல், பெருநெரிஞ்சல், யானை நெரிஞ்சல் இது போன்ற உள்ள மூலிகைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீர் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிங்க. எதற்கெடுத்தாலும் பெயின் கில்லர் டேப்லெட் போட வேண்டாம். அதே மாதிரி ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் எதுவுமே சாப்பிட வேண்டாம். இப்படிலாம் இருந்தீங்கன்னா அற்புதமாக குணமாகும். அற்புதமாக குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட டெஸ்ட் பண்ணி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அது உங்களுக்கு தேவையான இருந்தால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு அதுக்கான ப்ரூஃப் அனுப்புவாங்க. நான் ஏன் சொல்கிறேன், இயற்கையான உணவுகளே பார்த்தீங்கன்னா நம்முடைய கிட்னியை வந்து பாதுகாத்துக்க முடியும் அப்படின்றத இந்த இடத்துல நான் ப்ரூஃப் பண்ணுறேன்னு சொல்கிறேன். வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு, இது சாப்பிட்ட முறை எந்த நோய் நொடி வராதுன்றதை இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்ல ஆசைப்படுறேன். கிட்னி ஃபெயிலியர் வருவதற்கான காரணம் நாம தான். நம்முடைய வாழ்வியல் முறை, உணவியல் முறை மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு. எதுக்கு ஓடுறோம், எதுக்காக ஓடுறோம், எதுக்காக உழைக்கிறோன்னே தெரியல. உழைச்சி உழைச்சி ஓட தேரும். கடைசியில் பார்த்தாக்கா உடம்புக்கு பல வியாதிகளை வர வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அது ச அது குணமாகிறதுக்கு பல லட்சங்களை செலவு பண்ணுறோம். பல லட்சங்களை சாப்ப சம்பாதிக்கிறோம், பல லட்சங்களை செலவு பண்ணுறோம். எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக செலவு பண்ணுறோம்? நிம்மதியான வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? நிம்மதியாக தூங்கி எத்தனை வருஷம் ஆகுது? நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இது மாதிரியான இயற்கையான உணவுகளை எடுத்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாங்க. உங்களுக்கு கிட்னி ஃபெயிலராக பயப்படவே வேண்டாம். கிட்னி ஃபெயில் வந்துருமான்னு கவலைப்படுறீங்களா? பயப்படவே வேண்டாம். சிறு குழந்தைங்களும் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொரக்காயை வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வீட்டில் கிட்னி ஃபெயிலர் இல்லாதவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. கிட்னி ஃபெயிலர் இருக்கிறவங்க சொரக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை கீரை, கரு கருஞ்சீரகம், துத்தி வேறு, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்க மூக்கரட்டை வேறு, இதெல்லாம் கஷாயம் வச்சு காலைல ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது குடிச்சிட்டு வாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்கன்னு தான் சொல்கிறேன். இந்தந்த கன்னடை பொறுத்தவரை நான் என்ன பேச விரும்புறேன் அப்படின்னா, கிட்னி ஃபெயிலராக இனிமேல் கவலைப்பட வேண்டாம். கிட்னி ஃபெயிலர் வந்துருமானோ பயப்பட வேண்டாம். நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு இது மாதிரி அற்புதமான காய்கறிகள்லாம் இருக்குது, மூலிகைகள் இருக்குது. பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.